கோவை அருகே தடாகம் பகுதியில் கே எம் சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பில் ஊரக மருத்துவ மையம் துவக்கம் கோவை தடாகம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதி வாழ் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கே எம் சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக துவங்கப்பட்டுள்ள புதிய ஊரக மருத்துவ மைய கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார் கே எம் சிஹெச் மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ மையங்கள் துவங்கப்பட்டு வருகின்றன இந்நிலையில் ஆனைக்கட்டி சாலையில் உள்ள தடாகம் பகுதியில் துவங்கப்பட்டுள்ள புதிய ஊரக மருத்துவ மைய கட்டிட துவக்க விழா கேஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லாஜி ஜி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது இதில் மருத்துவமனையின் துணைத் தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக முன்னாள் அமைச்சர் மற்றும் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் வி செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு புதிய மருத்துவ மைய கட்டிடத்தை திறந்து வைத்தார் இதுகுறித்து கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி கூறுகையில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள மருத்துவ மையத்தில் இரத்த பரிசோதனை சிறுநீர் பரிசோதனை இரத்தத்தில் உப்பின் அளவு கிரியாட்டினின் இரத்தத்தில் சர்க்கரை அளவு பாப் ஸ்மியர் பரிசோதனை இரத்த வகை மலேரியா பாரசைட் மார்பு எக்ஸ்பிரே இசிஜி போன்ற அனைத்து பரிசோதனைகளும் இலவசமாக செய்யப்படுவதாக தெரிவித்தார் கிராமப்புற ஏழை எளிய மக்களின் நலன் காப்பதற்காக தடாகம் பகுதியில் உருவாக்கப்பட்ட கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி ஊரக மருத்துவ மையத்தினை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார் குட் மார்னிங் டு யார் இன்னைக்கு கேஎம்சிஹெச் மருத்துவ கல்லூரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம் ரூரல் ஹெல்த் சென்டருங்கிறது கிராம மக்களுக்காக மருத்துவக் கல்லூரி இருக்கிற மருத்துவர்கள் அதோடைய செவிலியர்கள் எல்லாத்துக்கும் எல்லாரும் கிராம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய வேண்டும் முக்கியமாக அடிப்படையான மருத்துவ சேவைகள் ப்ரிவென்டிவ் ப்ரிவென்டிவ் ஹெல்த் அதுதான் முக்கியமான விஷயம் அந்த மாதிரி பண்றதுக்காக மருத்துவக் கல்லூரிகளுக்கு ரெண்டு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க ஒன்று